போக முடியும். நடுவில் இங்கே எங்கேயும் போக முடியாது. நீங்கள் எங்கே போனாலும் திருப்பி திருப்பி சுற்றி சுற்றி எங்கே போ இருந்தீங்களோ அங்கே தான் திருப்பி வருவீங்க. ஆஹ் எனக்கு அம்மாட்ட போகணும்.
அழாத டெய்ஸி, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், முடிச்சுட்டு நம்ம போயிடலாம்.
இல்லை சுவாதி, எங்கள் அம்மாவை பற்றி தான் உனக்கு தெரியும்ல. அவங்க பாரு அழுது அழுது தேம்பி தேம்பி போயிடுவாங்க.
ஏய், எங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியாதா? ஊரையே கூட்டிடுவாங்க. அப்படி இருந்து நானே கேஷுவலா இருக்கேன். ஏன் இப்ப இப்படி பண்ணிட்டு இருக்க?
நீ செல்லம், உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் ரெண்டு பேரும் தான் திட்டுவாங்க. நான் எங்கள் மாட்டையும் திட்டு வாங்கணும், உங்கள் மாட்டையும் திட்டு வாங்கணும். அதை நினச்சி பாரு. உங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் பேசுறீங்க. எங்க அம்மாவை யோசிச்சிங்களா? எங்க அம்மா வந்துட்டு என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க. இந்த நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்றுப்பாங்க. அப்படி இருந்து நானே வந்துட்டு இங்க பாருங்க ஜாலியா இருக்கேன். இந்த டைசி, நான் தான் சொன்னல, டைசி ஒரு அழுமூஞ்சி. ஏய் நாலு கண்ணா, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நீ அழுமூஞ்சின்னு சொல்றியா? யார் அழுதா? நான் ஒன்றும் அழல. நான் எங்கள் அம்மாவை நான் ஃபேஸ் பண்ணிப்பேன். வாங்க எல்லாரும் போகலாம். ம் அப்புறம் எதுக்கு இப்போ சீன் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருந்த? யார் சீன் கிரியேட் பண்ண?